அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஃபஸ்ட்டு வால்யூமில் ஏழாவது பாடம் வேதிவினை வேகவியல். இந்த பாடத்தோட இன்ட்ரொடக்ஷன், வினை வேகம்னா என்ன, அதுக்கான எக்ஸ்பிரஷன், அதுக்கான அலகுகள், இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பாடத்தோட பேரே சொல்லுது இந்த பாடம் எதை டீல் பண்ண போகுதுன்னு, வேதி வினை வேகவியல். அப்போ வினை வேகத்தை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக வேதி வினைகள் அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான 3 பாயிண்ட்ஸ் தெரியணும். ஏன் தெரியணும் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அது என்ன 3 பாயிண்ட்ஸ்? ஒரு வினை நடக்குதுன்னு சொல்கிறோம். நம்ம நடக்குதுன்னு சொன்னால் நடந்துருமா? உண்மையிலே அந்த வினை நிகழ சாத்தியம் இருக்கா? இது முதல்ல தெரியணும். சரி, அந்த வினை நடக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த வினை நடக்கும்? அதாவது நம்ம எடுத்துக்கிட்ட வினைப்படு பொருட்கள் கம்ப்ளீட்டாக வினை விளை பொருளாக மாறுமா, இல்லை ஒரு 75% நடக்குமா, இல்லை கொஞ்சமாக நடக்குமா? ஸோ அதுதான் எந்த அளவிற்கு நிகழும் அது தெரியணும். அதுக்கப்புறம் எவ்வளவு வேகத்தில் நடக்கும், இதெல்லாம் தெரியணும். தெரிஞ்சாதான் அந்த வினைக்கான பயன் நமக்கு கிடைக்கும். நம்ம தினசரி வாழ்க்கையில் நமக்கு தேவையான நிறைய பொருட்களை நம்ம வினைகள் மூலமாக தான் தயாரிச்சிடுறோம். அப்போ வினைகள் நடக்குமா, நடந்தால் எந்த அளவுக்கு நடக்கும், எவ்வளவு நேரத்தில் நடக்கும், அதுக்கு எவ்வளோ அழுத்தம் தேவைப்படும், வெப்பநிலை தேவைப்படும், நேரம் தேவைப்படும், இதெல்லாம் தெரிஞ்சாதான் அந்த வினையை நமக்கு தேவைப்படுற சாதகமான ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும். இங்கே இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், நிகழ சாத்தியம் உள்ளதான் இருக்கா. அப்போது இதை யார் சொல்லுவான்னா நம்ம ஏற்கனவே படித்த வெப்ப இயக்கவியல் சொல்லும். வெப்ப இயக்கவியலில் இந்த வினைகள் நிகழ சாத்தியம் உள்ளதா இல்லையா அப்படிங்கிறதுக்கான கண்டிஷன்ஸ்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ரெண்டாவது, எந்த அளவிற்கு நிகழும் அப்படின்னு சொல்கிறப்ப அது இயற் மற்றும் வேதி சமநிலை பாடத்தில் அதை படிச்சிருப்போம். ஸோ எந்த அளவுக்கு நடக்குது அப்படிங்கிறதும் அது சொல்லுது. அதே மாதிரி எந்த வேகத்தில் நடக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த இயற் மற்றும் வேதி சமநிலை சொல்லும். அதாவது சமநிலை வினைகள் எந்த வேகத்தில் நடக்கும்னு. இந்த வெப்ப இயக்கவியல்லையும் சரி, இயற் மற்றும் வேதி சமநிலை பாடத்துலையும் சரி, வினைகளோட வேகத்தை பற்றி நம்ம டீட்டெயில்டாக படிக்கிறதே கிடையாது. ஒரு வினை அப்படின்னு சொல்கிறப்ப அந்த வினை எந்த வேகத்தில் நடக்குது, அந்த வினை எப்படி நடக்குது, அந்த எப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் வினை வழிமுறை. இந்த வினையோட வேகத்தை யாரெல்லாம் பாதிக்க செய்வாங்க, அதாவது எந்த மாதிரி காரணிகள்லாம் வினை வேகத்தை அதிகரிக்கும் அல்லது குறைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியணும்.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரெண்டு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஒன்று வந்து இரும்பு துருப்பிடித்தல், இது ஒரு வேதிவினை தான். அதே மாதிரி சல்ஃபியூரிக் அமிலம் கூட, நீர்த்த சல்ஃபியூரிக் அமிலம் கூட பேரியம் குளோரைட் கரைசலை ஊற்றுறோன்னு வச்சுப்போம், அங்கேயும் ஒரு வினை நடக்கும். இரும்பு ஏன் துரு பிடிக்குதுன்னா, இரும்பு காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் ஈரப்பதம் கூட சேர்ந்து வினை புரிஞ்சு துரு பிடிக்குது. துருன்ற ஒரு பொருளை, ஒரு வேதிப்பொருளை உருவாக்குது, அது ஒரு வேதிவினை. இங்கே கந்தக அமிலத்து கூட பேரியம் குளோரைடை நம்ம சேர்க்குறப்ப உடனே சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா பேரியம் சல்ஃபேட் வீழ்படிவு, இது வெள்ளை கலரில் இருக்கும். இந்த சல்ஃபியூரிக் அமிலமும் நிறமற்றது, பேரியம் குளோரைட் கரைசலும் நிறமற்றது. ஆனால் ரெண்டு பேரையும் கலந்த அடுத்த செகண்ட் பார்த்திங்கன்னா வெண்ணிற வீழ்படிவு உருவாகும். இந்த இரும்பு துருப்பிடித்தல் பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து ஜன்னல்லாம் இரும்பில் இருக்கும். இப்போ உடனே வாங்கிட்டு வந்து வச்ச உடனே நமக்கு துரு பிடிக்குமா? இல்லை இல்லை இல்லை, ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் கழித்து தான் பொறுமையாக துரு உருவாக ஆரம்பிப்பார். ஏன்? இது ஒரு மெதுவாக நிகழும் வினை. இந்த வினை நடக்கிறதுக்கு நிறைய நேரம் தேவைப்படுது. ஆனால் இந்த பேரியம் சல்ஃபேட் வெண்ணிற வீழ்படிவு உடனே உருவாகுது, அப்படியே அடுத்த செகண்டே உருவாகுது. அப்போ ரொம்ப ரொம்ப வேகமாக இந்த வினை நடக்குது. அப்போ ஒரு வினை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக நடக்குது, ஒரு வினை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக நடக்குது. இது மட்டுமா? நேரத்தை பொறுத்த நிறைய வினைகள் நம்ம தினசரி வாழ்க்கையில் நமக்கு அருகாமையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம சாப்பாடு கெட்டு போகுது இல்லையா? எவ்வளவு நேரத்தில் கெட்டு போகுது, எவ்வளவு வேகமாக கெட்டு போகுது, இல்லை எவ்வளோ ஸ்லோவாக கெட்டு போகுது. இப்போ சிமெண்ட்டை வந்து பூசுகிறாங்க இல்லையா? அந்த சிமெண்ட் என்ன ஆகுது? செட் ஆகுது. ஸோ எவ்வளவு நேரத்தில் எவ்வளவு வேகத்தில் செட் ஆகுது? இதை மாதிரி இன்னும் நிறைய வேதி வினைகள் இருக்குது. அவங்க எவ்வளவு வேகத்தில் நடக்கிறாங்க ஆர் எவ்வளவு மெதுவாக நடக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கான பாடம்தான், அதுக்கான வேதியியலோட ஒரு பிரிவு தான் இந்த வேதி வினை வேகவியல். இங்கிலீஷில் இந்த லெசனை கெமிக்கல் கைனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கைனட்டிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை கைனசிஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த கைனசிஸ்க்கு மூமெண்ட் அப்படின்னு அர்த்தம், அதாவது இயக்கம். இந்த பாடத்தில் நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினை வேகம்னா என்ன, வினை வகைனா என்ன, அதுக்கப்புறம் பூஜ்ய வகை வினை இருக்குது, முதல் வகை வினை இருக்குது, இந்த வினைகளுக்கான ஒரு தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு இருக்குது, அதை வந்து நம்ம டிரைவ் பண்ண போகிறோம். அப்புறம் அரைவாழ் காலம்னா என்ன, அதை பேஸ் பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அப்புறம் மோதல் கொள்கைன்னு ஒரு கொள்கை இருக்குது. அதுக்கப்புறம் வினை வேகம் வெப்பநிலையை சார்ந்து எப்படி இருக்குது.
வினை வேகத்தை பாதிக்கிற காரணிகள் என்னென்ன, எப்படி அந்த காரணிகள் வினை வேகத்தை பாதிக்குது, இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிறைய நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதெல்லாமும் இந்த லெசனில் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். சாதாரணமாக வினை வேகம்னா என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்க போகிறதில்ல. சில நிபந்தனைகளில், அதாவது வெப்பநிலை, அழுத்தம், செறிவு, இவங்கெல்லாம் சில கண்டிஷன்ஸ். இப்போ இந்த நிபந்தனைகளில் ஒரு வேதி வினையோட வேகமும் சரி, அந்த வினை நடக்கிற வினை வழிமுறையும் எப்படி மாறுது, வெப்பநிலையை பொறுத்து எப்படி மாறுது, அழுத்தத்தை பொறுத்து எப்படி மாறுது, செறிவை பொறுத்து எப்படி மாறுது, இதையெல்லாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரீஸில், தொழிற்துறையில் நிறைய பொருட்களை உருவாக்குறாங்க. ஏற்கனவே இருக்கிற பொருள்ல இருந்து சுத்தமான பொருளை பிரித்து எடுக்கிறாங்க, தூய்மைப்படுத்துகிறாங்க, வேறு பொருளாக மாற்றுறாங்க. இது எல்லாமே வேதி செயல்முறைகள். அப்போ நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த வேதி செயல்முறைகள் தொழிற்துறையில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் கரிம மற்றும் கனிம பொருட்களை தயாரிக்கிறாங்க. நம்ம டெய்லி பயன்படுத்துகிற பேஸ்ட் ஆகட்டும், டை ஆகட்டும், உரமாகட்டும், மருந்து பொருளாகட்டும், இதெல்லாம் தொழிற்சாலையில் தான் தயாரித்து வருது. இங்கெல்லாம் வேதி வினைகள் நடக்குது. அப்போ அந்த செயல்முறைகள்லாம் எப்படி இருக்கும்? நிறைய தயாரிக்கணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறைய பிஸ்கட் பேக்கெட் வெளியில் வரணும், நிறைய சாயம் வெளில வரணும், நிறைய பேஸ்ட்டு, நிறைய சோப்பு, நிறைய உருவாக்கணும், தயாரிக்கணும். நேரம் குறைவாக இருக்கணும், குறைவான நேரத்தில் நிறைய தயாரிக்கணும். இப்படி தான் இண்டஸ்ட்ரீஸ்லலாம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க இல்லையா? அப்போது வெப்பநிலையை மாற்றினாலோ, அழுத்தத்தை மாற்றினாலோ, செறிவை மாற்றினாலோ இந்த வினைகளோட வேகம் எப்படி மாறுது, இந்த வினையோட வேகம் எப்படி மாறுது, இந்த வினை எப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கான கரெக்டான சாதகமான இவ்வளோ டெம்பரேச்சர் வேணும், இவ்வளோ ப்ரெஷர் வேணும், இவ்வளோ செறிவு வேணும் அப்படின்னு நம்மளால் தீர்மானிக்க முடியும். ஸோ இதை பற்றியெல்லாம் படிக்கிறது தான் இந்த வேதி வினை வேகவியல். ஸோ இந்த பாடத்தோட நோக்கம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம டைரெக்டாக லெசனுக்குள்ளே வந்துட்டோம். முதல்ல நமக்கு வினை வேகம்னா என்னன்னு ப்ராப்பராக தெரியணும். இப்போ ஓரலகு காலம், அது என்ன ஓரலகு காலம்? ஒரு நிமிஷம், இல்லை ஒரு செகண்ட், இல்லை ஒரு மணி நேரம், புரியுதா? ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், ஆனால் ஒரு அலகாக எடுத்துக்கணும்.
அதில் ஏதோ ஒரு வினை நடக்குது, அந்த வினை பொருட்களோட செறிவில் ஏற்படுற மாற்றம். வினை பொருட்கள் அப்படின்னா என்னன்னா, அது வினைப்படு பொருளாக இருக்கலாம், வினை விளை பொருளாக இருக்கலாம். வினை நடக்குது, நேரம் ஆகுது, அப்போ வினைப்படு பொருளோட செறிவு என்னாகும்? வினைப்படு பொருளோட அளவு என்ன ஆயிட்டு வரும்? வினை நடக்க நடக்க இது குறைஞ்சிக்கிட்டே வரும். வினை நடக்க நடக்க வினை விளை பொருள் உருவாகும் இல்லையா? இப்போ நேரம் ஆக ஆக நிறைய வினை விளை பொருள் உருவாயிட்டே இருக்கும். அப்போ நேரத்தை பொறுத்து இந்த வினை விளை பொருளோட அளவு, அதாவது செறிவு அதிகமாகும். ஒன்றும் இல்லை, நம்ம சிம்பிளாக புரிஞ்சுப்போம். இப்போ ஒரு பிளேட் இருக்குது, இல்லை ஒரு பவுல் இருக்குது, இதில் கிரேப்ஸ் இருக்குது, ஒரு 15 கிரேப்ஸ் இருக்குது, சரியா? 15 கிரேப்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க. இப்போ நேரத்தை பொறுத்து நம்ம கணக்கிடணும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? டைமை நம்மளால் பார்த்துக்க முடியும். கிளாக்கில் நம்ம பார்த்துக்குறோம். பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இந்த பிளேட்டில் இருக்கிற கிரேப்ஸ் என்ன இருக்கும்? கண்டிப்பாக குறைஞ்சி போயிருக்கும். இப்போ ஆரம்பத்தில் ஒரு 50 கிரேப்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிரேப்ஸ் தான் இருக்குது. மீதி 40 கிரேப்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னு அர்த்தம்? நம்ம சாப்பிட்டுட்டோம். அப்போ நேரம் ஆக ஆக இங்கே இருக்க கிரேப்ஸோட அளவு என்ன ஆயிடுது? குறைஞ்சிருது இல்லை? கிட்டத்தட்ட அதே தான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு பொதுவான ஒரு வினையை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஏ கிவ்ஸ் பி, ஏன்றது வினை படுபொருள், பிங்கிறது வினை விளைபொருள். இப்போ நேரம் ஆகுது. நம்ம பொதுவாக எல்லாத்தையுமே இப்போ பொதுவாக தான் குறிப்பிட போகிறோம். இப்போ ஆரம்பத்தில் டைம் பார்த்திங்கன்னா T1 இருக்குன்னு வச்சுப்போம். அப்போது ஏவோட செறிவு A1, செறிவுன்றதை ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டுடுறோம். அப்புறம் வினை நடந்துக்கிட்டே இருக்குது, நேரம் ஆகுது, T2 ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் வினைப்படு பொருள் மட்டும் பாருங்கள், வினை விளை பொருள் அப்புறம் பார்த்துக்கலாம். இது என்னாகும்? குறைஞ்சிட்ருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம A2ன்னு சொல்கிறோம். இப்போது A1 வந்து அதிகம், நேரம் ஆக ஆக வினை புரியுது குறைஞ்சிக்கிட்டே வருது, A2 வந்து கம்மி. ஆனால் டைம் பாருங்களேன், ஆரம்பத்தில் டைம் கம்மியாக இருக்கும், T2 நேரம் ஆக ஆக டைம் அதிகமாக இருக்கும். அப்போ T2 வந்து கிரேட்டர் தென் T1. அப்போ இந்த வினையோட வேகத்தை எப்படி சொல்லலாம்னா, வினைப்படு பொருள் இருக்குல்ல, அதோட செறிவில் ஏற்படுற மாற்றம். ஏன்னா A1 வந்து A2 ஆயிடுச்சு, நேரத்தில் ஏற்படுற மாற்றம். இதை பிராக்கெட்டில் போட்டுடுவோம்.
இங்கே ஒரு மைனஸ் சைனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஏன்னு நான் இப்போ சொல்வேன். இப்போ வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? A2லேருந்து A1 subtract பண்ணுவீங்க, கழிப்போம் இல்லையா? இப்போ A2வோட செறிவு மைனஸ் A1ஓட செறிவு பை நேரத்தில் ஏற்படும் மாற்றத்துக்கும் அப்படி தான் பண்ணுவோம். T2 minus T1, கரெக்டா? இப்போ இது டிஃப்ரென்ஸ் தானே. அப்போது this is equal to delta A. Okay, வெறும் ஏ போடக்கூடாது, செறிவு இல்லையா, அதனால டெல்டா ஏ போட்டேன். பை இதுவும் டிஃப்ரென்ஸ் தான், டெல்டா டி. டெல்டா அப்படிங்கிறது உங்களுக்கு இடையில இருக்க வேறுபாடு. இங்கே ஒரு மைனஸ் இருக்குல்ல, ஸோ இப்படி ஒரு ப்ராக்கெட் போட்டு இங்கே ஒரு மைனஸ் போட்டுறேன், இதையும் ஒரு ப்ராக்கெட்டில் போட்டுடுறேன். இப்போ இதுக்கு என்ன பண்ணுறேன், மொத்தமாக ஒரு ப்ராக்கெட் போட்டு ஒரு மைனஸ் போட்டுடுறேன். இப்போ இந்த மைனஸ் வந்து நாமளாக போட்ட மைனஸ் ஏன் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போது வினை நடக்குதா, ஏவோட செறிவு மட்டும் பாருங்கள், ஆரம்பத்தில் அதிகமாக இருக்கும். வினை நடக்க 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 ஏ வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும், A2வாக மாறுது. அப்போ செறிவு கம்மியாயிடும். இப்போ இங்கே என்ன பண்ணுறோம், இதுலேருந்து A2லேருந்து ஏவோட செறிவை கழிக்கிறோம். அப்போது இந்த மைனஸ் இல்லைன்னா பாருங்கள், இது மைனஸாக இருக்கும். எங்கேயாவது செறிவு மைனஸில் இருக்க வாய்ப்பு இருக்கா? புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இது வந்து சின்ன நம்பர், இது வந்து பெரிய நம்பர். சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை கழிக்கிறோம், அப்போ மைனஸ் வரும். அது ஒரு சாதாரண நம்பராக இருந்தால் பரவாயில்ல. இது யாரை குறிக்குது? செறிவை குறிக்குது. அப்போ செறிவு மைனஸில் இருக்குன்னு அர்த்தமாகுது. செறிவு எங்கேயாவது மைனஸில் இருக்குமா? ஸோ அதுக்காக தான் இந்த மைனஸை போடுறோம். நம்ம யாருக்கு போடுறோம்னா வினைப்படு பொருளுக்கு போடுறோம். இதுவே வினை விளை பொருள்னா பாருங்க, ஆரம்பத்தில் அவர் இல்லாமல் இருப்பார், கம்மியாக இருப்பார். நேரம் ஆக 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 விளைபொருள் அதிகமாக உருவாயிட்டே இருக்கும். அப்போது B2 அதிகமாக இருப்பார். அப்போ இதே மாதிரி தான் B2 minus B1 எல்லாமே ஏக்கு பதிலாக பின்னு வரும். அப்போது டெல்டா பி செறிவு பை டெல்டா டீன்னு வரும். ஓகே, அதை ஒரு ப்ராக்கெட்டில் போட்டுடலாம். பட் இங்கே இருக்கிற மாதிரி ஒரு மைனஸ் இங்கே இருக்காது. காரணம் B2 செறிவு B1 செறிவை விட அதிகம். அப்போது இதை மாதிரி கழிக்கிறப்ப அது நெகட்டிவ்ல வராது, அந்த செறிவு பாசிட்டிவாகவே வரும். அதனால நம்ம மைனஸ் போட தேவையில்லை.
ஸோ இதுதான் வினைவேகம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த வினைவேகத்தோட அலகு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வினைவேகத்தோட அலகை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பாருங்கள், இதில் மேலே செறிவு இருக்கா? செறிவோட மாற்றம் தான், அதுவும் செறிவு தான் இல்லையா? கீழே என்ன இருக்குது? நேரம் இருக்கா? அப்போ செறிவோட அலகு நேரத்தோட அலகுனால நம்ம டிவைட் பண்ணணும். செறிவோட அலகு எப்போவுமே மோல்ஸ் பர் லிட்டர். ஒரு லிட்டரில் எவ்வளவு மோல்கள் இருக்குன்னு, அப்போ மோல் லிட்டர் -1. நேரத்தோட அலகு நம்ம என்ன நேரம் எடுக்கிறோமோ அது அதில் சொல்லலாம் நம்ம. அது வந்து வினாடியாக இருக்கலாம், நிமிடமாக இருக்கலாம், சரியா? ஸோ இங்கே வந்து நம்ம செகண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். செகண்ட்ஸ், வினாடி, செகண்ட்ஸ். அப்போ வினை வேகத்தோட அலகு பார்த்தீங்கன்னா மோல் பர் லிட்டர் வினாடி -1. இல்லை இங்கிலீஷில் நம்ம எழுதிடலாம், mole per litre per second. சரியா? சப்போஸ் இங்கே வினாடி இல்லாமல் ஹவர், ஒரு மணி நேரம் அந்த மாதிரி ஹவர்ஸில் இருந்துச்சுன்னா ஹவர்னு போடலாம். மினிட்ஸாக இருந்தால் பெர் மினிட்டு. ஸோ நேரத்தை நம்ம எப்படி அங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதை மாற்றிக்க வேண்டியதுதான். ரைட். இப்போ வாயு நிலை வினையாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வினைகள்லாம் மோல் பர் லிட்டர் அப்படிங்கிறப்ப கரைசல்ல இருக்குது. இப்போ வாயு நிலையில் வினை நடக்குது. அப்போ என்ன பண்ணுறது? அப்போ வந்து செறிவுக்கு பதிலாக நம்ம பகுதி அழுத்தத்தை யூஸ் பண்ணணும். பகுதி அழுத்தம் அப்படின்னு சொல்கிறப்ப அதோட யூனிட் என்னவாக இருக்கும்? ஏடிஎம்ல சொல்லணும். அப்போ வினைவேகத்தோட அலகு என்னவாக இருக்கும்? ATM per second.